என்னை ராதானே இந்த டான்ஸை கட்டி பிடிக்கிறதுல உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாதானே.
ஏன்
நான் சொல்லுவேன், ஏன்டா நான் செக்ஸ் படமா நடத்திக்கிட்டு இருக்கேன், அது தொழில்டா அப்படின்னு. ஏன்னா எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருதுன்னு நாங்கள் எந்திரிச்சு போயிடுறோம்ன்றேன். இதெல்லாம் உண்மையில கேட்குற கேள்வி, அதனால தான் சிரிக்கிறாங்க. ஆமா, ஏன்னா பயங்கரமாக கேட்பாங்க கிராமத்துல எல்லாம். சில ஊர்ல எல்லாம் நான் காரை விட்டு இறங்கும் போது இளவட்ட பையன் வருவேன்.
வந்து
வந்துட்டு போதையில் ஒருத்தன் வந்து என்கிட்ட சொன்னேன், அண்ணே நீங்கள் தானே mkr?
என்னன்னு? ம்.
ஆமாப்பா. உங்கள்கிட்ட இன்னைக்கு ஒரு செருப்பு எடுக்கணும்ட்டேன்.
செருப்பா?
என்ன செருப்பு எடுக்கணும்ன்றேன், அடிப்பேன் போல அப்படின்ட்டேன்.
ஆ.
செருப்பு செருப்புன்ட்டேன், முண்டை செல்பிக்குத்தேன் செருப்புன்னு இருக்கேன். கடைசியில் எடுத்தேன்ப்பா, நான் விழுகலை, அவன் முகம் மட்டும் விழுந்து கொண்டு போயிட்டேன். ரொம்ப நன்றி. இப்படிலாம் நம்ம சமாளிக்கணும். அதே மாதிரி என் தங்கச்சியை கூப்பிடுவோமா?
கூட்டலாமே.
ஏன்னா என் தம்பி வெங்கடேசனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிய, அதானே உண்மை. தங்கச்சி
சிவிச்சிலுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. மாப்பிள்ளை கையால மாலை தானி வாங்கு, மன்மதன் போட்டானே மல்லிகை பூவாளந்தா. சிவி சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. தேரிலேறித்தா மாமா மாமா தேவலோகந்தான் பாப்போம், தேடி பார்க்கலாம் வாமா வாமா தேவ ரகசியம் காப்போம். தேரிலேறித்தா மாமா மாமா தேவலோகம் தேடி பார்க்கலாம் வாமா வாமா தேவ ரகசியம் காப்போம். போட்டி போட்டுதான் பார்த்தே பார்த்தே கேட்கவில்லையே மனசு, சோடி சேரத்தான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு. சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவுதான், வந்ததடி மன்மதனின் உத்தரவுதான். ஏறினா இறங்காது மவுசுதான் குறையாது. ஓய் சிவி சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது
புது பொண்ணு
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே
மாமே வருவானே.
மாலை ஏறத்தா ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு, மனசில் உள்ளது ஏதோ ஏதோ போட்டு பார்க்கிறேன் கணக்கு. மாலை ஏறத்தா ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு, மனசில் உள்ளது ஏதோ ஏதோ போட்டு பார்க்கிறேன் கணக்கு. தூண்டி போட்டுதான் என்ன இழுக்கிற ஏண்டி நமக்குள்ள வழக்கு, சேர்ந்து படுத்துதான் பேசி முடிக்கவும் வெளுத்து போகுமே கிழக்கு. மொத்தத்தில அத்தனையும் அள்ளி எடுப்பேன், மத்ததெல்லாம் அப்புறமா சொல்லி கொடுப்பேன். கூடுனா பிரியாது வேற எதுவும் தெரியாது. சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே, மாமே நான் தானே, மாமே நீதானே. அண்ணா வணக்கம் அண்ணா, மங்களம் உண்டாகட்டும். அழைத்ததின் காரணம் அண்ணா,
என்ன பெரிய உலக சயனா சரணம்.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து என்னென்ன பிரச்சனை
கம்மங்காட்டு ராசாத்தி பேருவன வள்ளின்னு நான் நிறைய யூடியூப்ல உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு எனக்கு மெசேஜ் அனுப்புனார் ஒருத்தர்.
என்னன்னு?
ஆனால் ராசாத்தி வந்து தம்மராக்கி நாளூர் நாட்டை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு மெசேஜ் வந்திருக்கு.
அண்ணே?
இருத்தா
இந்த வசனம் எல்லாம் விடுனே, நீ வசனத்தை மாத்துவே.
உன்னை வளர்த்தவேன் நான் வளர்க்காட்டா அன்னைக்கு உன்னைய வெறிநாயை கடிச்சு தின்றுருக்கு, எலும்புண்டு நெஞ்செலும்புன்னு தின்றுருக்கும்.
கேரு பேசாதேன்ட்டேனா?
பேசாம இரு. இரு
என்னண்ணே எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்கீங்க
ஏத்தா, நீ அண்ணனா நான் அண்ணனா எனக்கு தெரியலையே.
நீங்க தானே?
இரு. கம்மங்காட்டு ராசாத்தி வள்ளி ஆடலைன்னா காலையில கடுகு வாங்க கூட காசு கொடுக்க மாட்டேயா?
ஏய் கடுகு வாங்க.
ஐயனார் மேல சத்தியம். கை தட்டுங்க.
இங்கேருண்ணே,
ராசாத்தி ஆடியே ஆகணும்,
இங்கேரு.
விட மாட்டேன்.
நீங்க எவ்வளவு நேரம் ஆச்சு?
யாரு
இங்க பாரு, நாரதர் வந்து நின்றுகிட்டு இருக்காரு. நீ படுத்துற பாடு தாங்க முடியல.
அது வந்து அவர் இங்க வந்தா நாரதர் ஏன் தம்பி என் தம்பி நான் என்ன சொல்லலாம், செல்ல பிள்ளாமே பறைய விரட்டுற நீ 4 குத்தாட்டம் போடு.
பறவை விரட்டுறேன், இவ்வளவுதான விஷயம். ஏன்னா ஆலோலம் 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 சோலோலமே
ஆலோலம் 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 ஆலோலமே
ஆலோலம் அண்ணங்களா தாராக்களா அழகான பறவைகளா
சோ சோ சோ
வட்டமிடும் நாரைகளா வந்து
நாங்க நாடகத்தை நடிக்கிற நீ ஒரு ஆள் தான் விவரம், நாங்க என்ன முட்டா போயலா?
ஏப்பா ஆடுமா ஆடாதா?
எது?
வாய்ப்பு இல்லப்பா.
தங்கச்சிக்கு ஆடை வந்து இடையூறா இருக்குன்னு நினைக்கிறேன். போய் ரெண்டு பேரும் நைட்டியை போட்டு வாங்கம்மா.
எங்க அண்ணே, எங்க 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 துணிமணி போடணுங்கிற ஒரு விவஸ்தை வேண்டாமா?
இருத்தா ஆடப்ப அப்படி நெளிக்கிற காலையில மட்டும் சம்பளம் கேட்க 8 சீட்டை குதிக்கிற, டயர்ல போய் திருகுற.
உனக்கு ஆடுமாடா?
என்னைய பார்த்து இந்த வார்த்தை சொல்ற பாரு.
உன்னை நான் பார்க்க முடியாது. உன்னை பார்க்குற ஆளு சுப்பிரமணி தானே கொடுப்பாரு. பகவானே ரச்சர் யாரையும் நொடிக்க முட்டை சொல்றீ.
ஆடுங்கம்மா.
தடுமாறி விழுந்திருந்தா தான் மூக்காந்தட்டை உடைச்சிருப்பேன்.
நீர்மால அடியா அடிக்கிறாங்க.
முன்னேறி உன் வேலை என்னன்னு எனக்கு தெரியும். அதனால
ஏய் இங்க பாரு,
இங்க இரு. அண்ணே இங்க வா. இதுக்கு தான் நீ ஆட சொன்னியா?
ஏத்தா
வந்துரும் பாத்துக்க.
இதுக்கு தான் ஆட சொன்னியா?
அத்தா ஓ மேல எந்த இடையூறும் இல்லத்தா.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சடலமான சாமி, சடலமான சாமி, நீதான் பூசாரி, நான் தான் சூடையத்துக்கு.
யாருங்க வந்திருக்கிறது? யார் வந்திருக்கிறது?
அந்தாண்டி உன்னை 2018 வச்சிருந்தவன். அது மட்டும் வாண்டுவேன். கோட்டையை விட்டு
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும்.
நல்ல வேலை உன் முதுகை தாண்டி விழுக தெரிஞ்சேன்.
அந்த புள்ளைய ஜோடி போட்டுக்காங்கன்னா எனக்கிட்டே எழுதி வர நீ.
வேற ஒண்ணும் இல்லை, அங்கே புடிமானம் இல்லையா?
இல்லத்தா, அதை பார்த்தா மட்டக்கம்பு மாதிரி, உன்னைய பார்த்தா ரெட்டச்சவர் மாதிரி தெரியும்.
காளியா கருத்து.
நீங்க வர்ணிக்கிற வர்ணிப்பு தான் இங்க கேக்குது எனக்கு. உன் ஃப்ராடு கலவில்லையா?
நொடிக்கு முட்டை என்னை எத்தனை ஏமாத்துறாத்தா.
ஏமாந்துட்டியா நீயும்? வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
என்னத்தா
யாராவது வந்தார்கள் ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு போலாமா?
வந்தாள் உன்னை அழைக்கிறேன். சரிதா.
ஆளாளம் சோ.
சோ வந்துட்டாரு என் தம்பி வெங்கடேசன் வந்துட்டாரு.
ஹலோ.